வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தன்னுடைய கட்சி நடத்தக்கூடிய மாநாட்டிற்கு தன்னுடைய கட்சியின் தொண்டர்கள் வரக்கூடாது என்று விஜய் அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பு பலருடைய விழிகளை உயர வைத்திருக்கிறது என்பதாகத்தான் இப்பொழுது நம்மால் சொல்ல முடிகின்றது. விஜய் எதற்காக தன்னுடைய கட்சி தொண்டர்களை மாநாட்டிற்கு வரக்கூடாது என்று அறிவித்தார்? என்ன காரணத்திற்காக அந்த அறிவிப்பை அவர் அவசரமாக வெளியிடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது போன்ற பல விடயங்கள் இப்பொழுது கேள்விக்கணைகளை எழுப்பிக் கொண்டு இருக்கின்றன. விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி தன் கட்சிக்கான மாநாடு நடத்துவதற்கு செப்டம்பர் மாதம் ஒரு நாளை அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் செப்டம்பர் அந்த நாளை அவர் குறிப்பிட்ட பின்பு அதற்கான அனுமதிக்கான களங்கள் எடுத்து வைக்கப்படுகின்றது. அதிலே சில சிக்கல்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால் மாநாட்டிற்கான பணிகள் எதுவுமே செய்யாமல் ஒரு சுணக்க நிலை ஏற்படுகிறது. எனவே செப்டம்பர் மாதம் மாநாடு நடைபெறாது என்கின்ற விடயம் உறுதிப்படுத்தப்படுகிறது. அதன் பின்பு விஜய் அவருடைய கட்சி நிர்வாகிகளுடன் கலந்து ஆலோசித்து ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். அந்த அறிக்கையில் வருகின்ற அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அதே விக்கிரவாண்டியில் நம்முடைய கட்சியின் மாநாடு அறிவிக்கப்படும், மாநாடு நடத்தப்படும் என்று அறிவிக்கின்றார். இந்த அறிவிப்பு அவருடைய கட்சி தொண்டர்கள் மத்தியிலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகிறது. எனவே அனைவருமே கையிலே வாளிகள் அல்லது பேனர்களை எடுத்துக்கொண்டு சுவர்களிலே ஒட்டுவதற்கான ஒரு களத்தை எடுத்து அவர்கள் பயணிக்க தொடங்கிவிட்டார்கள். இப்பொழுது திரும்பும் இடமெல்லாம் விஜயுடைய மாநாட்டு செய்திகள் இருந்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது மேலும் பல சிக்கல்கள் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். காரணம், மாநாடு நடைபெறுகின்ற அந்த நேரம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்ட ஒரு நிகழ்வுகள் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். அதுபோல பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய நினைவிடத்திற்கு அவருடைய ஆதரவாளர்கள் செல்லக்கூடிய ஒரு களம் இருக்கிறது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த சூழலில் விஜயுடைய மாநாடும் நடத்தப்படுகிறது என்கின்ற பொழுது காவல்துறையால் அதற்கான நெறிமுறைகளை உருவாக்கி கொடுக்க முடியுமா என்கின்ற விடயத்தில் பெரும் கேள்விகள் இருக்கிறது என்று எடுத்து வைக்கிறார்கள். எனவே வருகின்ற அந்த அக்டோபர் 23ஆம் தேதி விஜயின் மாநாடு நடைபெறுமா என்கின்ற விடயம் இப்பொழுது கேள்விக்கணைகளை எழுப்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் விஜய் அவர்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு விஜயின் சார்பில் ஒரு அழுத்தமான பதிவு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது வார்த்தை மூலம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். அது என்னவென்று பார்க்கின்ற பொழுது, நீங்கள் இந்தந்த செய்திகளை கையில் வைத்திருந்தால் என்னுடைய மாநாட்டிற்கு என்னுடைய கட்சி தொண்டர்கள் வரக்கூடாது என்று விஜய் அறிவித்திருப்பதாக சொல்கிறார்கள். அப்படி விஜய் எதை மையப்படுத்தி பேசுகிறார்? தமிழகத்தை பொறுத்த மட்டில் நெடுங்காலமாக பேசப்படுகின்ற ஒரு கருப்பொருள் மது ஒழிப்பு.
முன்பு ஒரு தந்தையும் மகளும் போராடினார்கள் மது ஒழிப்பிற்கு எதிராக. ஆனால் அவர்களுடைய போராட்டங்கள் கேலியாகத்தான் பார்க்கப்பட்டது. அதுபோல தமிழகத்தின் தெற்கு சீமையிலிருந்து மது ஒழிப்பை மையப்படுத்தி சென்னை வரை ஊர்வலங்கள் நடத்தி பார்த்தார்கள். ஆனால் மது ஒழிப்பு என்பது நடைபெற முடியாத ஒன்றாக அது பதிவாகிவிட்டது. இந்த சூழலில் மது ஒழிப்பு அரங்கேற்றப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல கட்சிகள் ஒருமித்த கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இது மதுவுக்கு எதிரான ஒரு மனநிலை என்பதை விட மக்கள் மத்தியிலே மதுவுக்கு எதிரான ஒரு விழிப்புணர்ச்சியை உருவாக்க வேண்டும் என்கின்ற மனநிலைதான் இதன் உச்சம். இந்த சூழலில்தான் விஜயுடைய அறிவிப்பு உன்னிப்பாகவே பார்க்கப்படுகின்றது. என்னுடைய மாநாட்டுக்கு வரக்கூடிய எந்த தொண்டர்களும் மது அறிந்திருந்தால் அவர்களை மாநாட்டு பந்தலுக்குள் உள்ளே அனுமதிக்க மாட்டேன் என்று அறிவித்திருக்கிறார். இது ஒரு ஆளுமையான அறிவிப்பாக தான் பார்க்க முடிகின்றது. பெரும்பாலான கட்சிகள் தங்கள் கட்சியின் சார்பில் மாநாடு நடைபெறுகிறது என்றால் ஒரு பிரியாணி, அதுபோல அதற்கு தேவையான பிற போதை வஸ்துக்கள் என்பதையெல்லாம் வாங்கி கொடுத்துதான் அழைப்பது வாடிக்கை. இதைத்தான் பல படங்களில் கூட இந்த விடயங்களை மையப்படுத்தி கிண்டல் தொனியில் கருத்துகள் பதிவிட்டிருப்பதை நாம் உணர முடிகின்றது. ஆனால் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி மாநாட்டு முதல் மாநாட்டிற்கு நீங்கள் யாராவது மது அறிந்திருந்தால் அந்த மாநாட்டு பந்தலுக்குள் உங்களை அனுமதிக்க மாட்டேன் என்று அவர் அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறார் என்றால் மது எதிர்ப்புக்கு அவர் ஒரு களம் அமைப்பார் என்கின்ற விடயம் நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கிறது. அதுபோல இன்னும் சில விடயங்களை குறித்து அந்த மாநாட்டுக்கு வரக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற விடயங்களை குறித்த செய்திகள் எல்லாம் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பெண்களை அழைத்து வருகின்ற மாவட்ட செயலாளர்கள் பெண்களுடைய பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி உறுதிப்படுத்தாத பட்சத்தில் நீங்கள் அந்த பெண்களை அழைத்து வருவதையே நிறுத்திவிடுங்கள் என்ற ஒரு கருத்தும் பதிவிட்டிருக்கிறார். அதுபோல இன்னொரு கருத்து, மாற்றுத்திறனாளிகளுக்கும் வயதில் மூத்தவர்களுக்கும் தனியாக இடங்கள் ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றும் மாநாட்டு பந்தலில் அவர்கள் அமர்வதற்கான களங்கள் அதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறதும் என்கின்ற செய்திகளும் சொல்லப்படுகின்றன. எனவே விஜய் அவர்கள் தன்னுடைய மாநாட்டை மையப்படுத்தி எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் மக்களை சிந்திக்க வைக்கக்கூடிய கருத்துக்களாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு திட்டமிடுதலோடு தான் தன்னுடைய கருத்துக்களை அவர் பதிவிடுகிறாரா என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. இது ஒரு ஆரோக்கியமான ஒரு வழிமுறைகளாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. அதுபோல மாநாட்டுக்கு வரக்கூடியவர்கள் தாங்கள் சார்ந்த அந்த நகரம், வாரியம், வட்டம் போன்ற தாங்கள் சார்ந்த பகுதிகளில் இருந்து வரக்கூடியவருடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்கின்ற கருத்துக்களையும் விஜய் அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார். ஆனால் இங்கு வேறு பல சிக்கல்கள் உருவாகி கொண்டு இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த மாநாடு நடைபெறும் என்று குறிப்பிடக்கூடிய அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை மையப்படுத்தி இப்பொழுது காவல்துறை கையை பிசைந்து கொண்டிருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். காரணம், காவல்துறையை பொறுத்த மட்டில் மாநாட்டிற்கு நாம் அனுமதி கொடுத்தால் அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அந்த சமாதிக்கு செல்லக்கூடிய நிகழ்வுகளுக்கு நாம் எப்படி ஒரு களம் அமைப்பது என்கின்ற கேள்வி எழும்புகிறது. அதுபோல தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஊருக்கு செல்கின்றவர்கள், ஊருக்கு திரும்பி செல்கின்ற வருகின்றவர்கள், இவர்களை மையப்படுத்தி நாம் அனைத்து கட்டமைப்புகளும் உருவாக்க வேண்டும். அதற்கான ஒரு களம் அமைக்கப்படுவதற்கான ஒரு சூழல் இருக்கிறதா என்பதை குறித்தும் ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு இக்கட்டில் காவல்துறை இருக்கக்கூடிய காரணத்தினால் மாநாட்டிற்கு அவர்கள் அனுமதி கொடுப்பதற்கு யோசித்துக் கொண்டு இருக்கிறார்கள். விஜய் கட்சியை சார்ந்த அவருடைய கட்சியின் நிர்வாகிகள் இப்பொழுது அந்த காவல்துறை அதிகாரிகளை சந்தித்து தங்களுடைய விளக்கங்களை அவர்கள் குறிப்பிட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள். இந்த விளக்கங்களை எல்லாம் காவல்துறை கேட்டு அறிந்திருந்தால் கூட அந்த சூழலை மையப்படுத்தி எப்படி அனுமதி கொடுப்பது என்பதில் மிக தீவிரமாக ஒரு யோசனையில் இறங்கி இருக்கிறது காவல்துறை. இந்த சூழலில் விஜயின் கட்சியின் தொண்டர்கள் பல இடங்களில் தங்களுடைய மாநாட்டை மையப்படுத்திய ஒரு விளம்பரத்தோடு அவர்கள் பயணிக்க தொடங்கிவிட்டார்கள். அவருடைய மனங்களை பொறுத்த மட்டில் இதுவரை நாம் தளபதி என்று அழைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இனிமேல் தலைவர் என்று அழைக்கக்கூடிய ஒரு களத்தை இந்த மாநாட்டு கொண்டு வர இருக்கிறது. இந்த மாநாட்டை மையப்படுத்தி தளபதியை தலைவர் என்று பிரகடனப்படுத்துவதற்கான களத்தை நாம் எடுக்க வேண்டும் என்று அவருடைய கட்சி தொண்டர்கள் முடிவு செய்து அதற்கான களங்களை அவர்கள் எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதை நாம் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய விளம்பரங்களில் புரிய முடிகின்றது. அன்பு தலைவரே, தமிழகத்தை ஆள வரக்கூடியவரே, வருங்கால முதல்வரே என்கின்ற பல வார்த்தைகள் அதிலே பதிவாக தொடங்கிவிட்டது. இப்பொழுது பெரும்பாலான விளம்பரங்களில் தளபதி என்கின்ற வார்த்தை இல்லாத ஒரு சூழல் ஏற்பட தொடங்கி இருக்கின்றன. எனவே ஒட்டுமொத்தமாக விஜய் அவர்களுடைய மாநாடு ஒரு அந்த அக்டோபர் இறுதி வரை ஒரு பேசுபடு பொருளாக இருக்கும் என்பதற்கு இப்பொழுதே களம் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.